வணக்கம் நேர்கிலே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஆகஸ்ட் மாத பலன்கள் ஆகஸ்ட் மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அடைவுகள் எப்படி இருக்கு அப்படின்றத முதல்ல பார்க்கலாம் மிதுன ராசியில குருவும் கடக ராசியில சூரியனும் புதனும் அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான் கன்னி ராசியில செவ்வாய் பகவான் கும்ப ராசியில ராவு பகவான் மீன ராசியில சனி பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார் மாதத்தின் தொடக்கத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் வக்ரத்தன்மையோட தான் இருக்கிறார் அவர் வக்ர நிவர்த்தி படை அடைகின்ற நேரம் பனிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் தமிழ் மாதத்திற்கு பயிற்சி ஆகிறார் அது தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த ராசியில் இருந்து தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இருபத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த சுக்ரன் ஆகப்பட்டவர் மிதுன ராசியில் இருந்து ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் மாதத்தின் இறுதியில் முப்பத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாதம்

ரொம்ப பேச்சாற்றல் மிக்கவர்கள் எதையுமே பாத்தீங்கன்னா பேச்சினாலேயே சமாளிக்க கூடிய ஒரு திறமை உடையவர்கள் இவர்கள் கிட்ட வேற எந்த கலைகள் இருந்தாலும் அந்த கலைகளை விட அந்த பேச்சாற்றல் அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு ஒரு திறமை மிக்கதாக இருக்கும் மாணவ பருவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா இவர்கள் இந்த மேடை பேச்சுல எல்லாம் அதிகமாக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மாணவர்களாக இருப்பாங்க ஒரு கல்லூரி பருவத்துல இருக்கிறாங்கன்னா அந்த கல்லூரியே ஒரு டீமா இருப்பாங்க லீடரா இருப்பாங்க ஒரு கேப்டனா இருப்பாங்க இப்படி அந்த ஒரு நிர்வாகத்தை மேல் நடத்தி செல்லக்கூடிய ஒரு மேலாண்மை பண்ணக்கூடிய எல்லா திறமைகளும் உடையவர்கள் தான் இந்த ராசி என்பர்கள் மேடம் குடும்பத்துல ரொம்ப கஷ்டப்படுறோம் மேடம் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள்னால எங்களுக்கு ரொம்ப ஒரு குழப்பமாவே இருக்கும் ராசி என்பர்கள் வெளியில தான் நல்ல ஒரு ஜாம்பவான்களாக இருப்பாங்க வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்போதுமே பயப்படக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க ஏன்னா அவங்க கிட்ட வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எப்போதுமே அவமானப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதன ராசி என்பர்கள் அதனால எப்போதுமே ரொம்ப அலர்ட்டா இருந்தாலும் அந்த இடத்துல இவர்களுக்கு எப்போதுமே ஒரு கெட்ட பேருன்றது அதிகப்படியாக இருக்கும் குடும்பம் சம்பந்தப்பட்ட சில முடிவுகள் எடுக்கிறதுலயும் இவர்கள் ஒரு குழப்பமான ஒரு தீர்வையே எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க இவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல உங்களுடைய ராசியிலேயே குருவும் சுக்கரனும் ஒரு மிக அருமையான ஒரு அமைப்பு தான் இந்த மாதிரி அமைப்பு யாருக்குமே வராது ஆனா சுக்கரன் ஆகப்பட்டவர் விரையாதிபதி விரையாதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால நிறைய செலவுகள் அதாவது வெளிநாட்டு போறதுக்காக நிறைய இல்ல ஒரு சுற்றுலா போறதுக்காக நிறைய செலவுகளை பண்ணுவீங்க அந்த செலவுன்றத உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவிற்கு இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும் ஒரு ஒரு செட் ஆஃப் மணி நீங்க சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த மணி ஆகப்பட்டது செலவு ஒரு நேரமாக இருக்கும் அது மருத்துவ செலவா இருக்கலாம் இல்ல குழந்தைகளுக்கு உண்டான ஒரு படிப்பு செலவாக இருக்கலாம் மேரேஜ் எக்ஸ்பென்சஸ் அந்த செலவுன்றது உங்களுக்கு ஒரு ஒரு இருக்கும் இந்த அந்த சேமிப்பு அப்படின்றது உங்களால ஒரு பண்ண முடியாத ஒரு அமைப்பாக தான் இருக்கும் ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க சிறுக சிறுக சேமித்து வைந்தாலும் வைத்தாலும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு தான் உங்களுக்கு சரியா இருக்கே ஒழிய வருமானத்தை அந்த சே கடனை அடைக்காமல் ஒரு சேமிப்புன்றது இந்த மிதனராசி என்பர்களுக்கு ஒரு எட்டா கனியாக தான் இருக்கு கார்பரேட் கார்பரேட் ஐடி நிறுவனத்துல எல்லாம் வேலை ஐடி நிறுவனத்தில லட்சக்கணக்கான ஒரு சம்பளம் வாங்கியுமே இவர்களால எக்ஸ்பென்ஸ ஒரு ஈடுகட்டவே முடியாது கடைசி மாத கடைசி பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு தொகையே இருக்காது அப்படியே அப்படியே உங்களுக்கு எல்லாமே இஎம்ஐலயே போ ஒரு வருடமாக தான் இருக்கும் இந்த அதெல்லாம் போனது போகட்டும் படம் இந்த மாசம் எங்களுக்கு எப்படி இருக்கும் ஏன்னா நிறைய பேருக்கு ராசி என்பர்களுக்கு வேலை வாய்ப்புல நிறைய சிக்கல்கள் வந்துருச்சு ஜூன் மாசம் எப்ப ஆரம்பிச்சதோ அதுல இருந்தே பாத்தீங்கன்னா மிதனராசி என்பர்களுக்கு வேலையில ஒரு சிக்கல்கள்ன்றது அதிகரிக்க அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அது இன்னும் மேலும் அதிகரிச்சுட்டு இருக்கு அங்க போய் ஒரு பிஆர் வாங்கி நல்ல பெர்மனண்டா ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்குறைப்பு ஒரு அமைப்பு வந்து அங்கிருந்து உங்களை வேலை எடுக்கக்கூடிய ஒரு நேரம்லாம் வந்துருச்சு இப்படி நீங்க எதிர்பாராத ஒரு இடத்துல உங்களுடைய அமைப்புல மிகப்பெரிய சிக்கல்கள் அப்படின்றது இந்த மிதனராசி என்பர்களுக்கு ஒரு தீராத ஒரு துயர கிளியராகவே இருக்குது இந்த காலகட்டம் அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு நிவர்த்தி அடைந்தாலும் ஒரு பிசினஸ் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணோட்டம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் இனிமேல் இந்த வேலையை பார்த்து நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம் நம்ம போய் ஒரு செட்டில்டு பண்ணி ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த ராசி என்பர்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கும் இந்த மாசத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னா எப்படியாவது காசு காசை விரயமாக்கியாவது நமக்கு ஒரு தொழில் ஏற்படுத்தி ிக்கணும் அப்படின்றதுல ஒரு முன்னேற்பாடா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய மிதுன ராசிக்கு உண்டான அதிபதியே வக்கரமா இருக்காரு எல்லா இடத்துலயும் போய் சண்டை போட்டு வர்றது அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சண்டைகள்ல தேவையில்லாத ஒரு என்ன சொல்றது ஒரு அவமானப்பட்டுட்டு வர்றது இது எல்லாமே இருக்கும் அதே சமயத்துல குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களும் இந்த ராசி என்பர்களை இந்த மாதத்துல பெருமளவு மதிக்க மாட்டாங்க ஏற்கனவே நாலஞ்சு மாதமா அப்படிதான் இடம் இருக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு சல்லி காசுக்கு எங்களையும் மதிக்க மாட்டேங்கிறாங்க நாங்க என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்மறையாக தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் இவர்களுக்கு எப்போதுமே ஒரு போராட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம் அந்த புதன் வக்ர நிவர்த்தி பெற்றோன்னே உங்களுக்கு அது எல்லாமே மாறிடும் அப்படி என்ன ஒரு விஷயம் நீங்க சொன்னாலும் அதை பொறுமையாக சொல்லுங்க உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானமாக இருக்கணும் சூரியன் இடத்துல இருக்கிறதுனால வருமானத்தை பத்தி பெருமளவு யோசிக்காதீங்க கொடுக்க வேண்டிய வருமானம் வர வேண்டிய வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தான் தீரும் இப்போ ஒரு டெம்பரவரியா ஒரு ரெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு விரை செலவுன்றது அதிகரிச்சுட்டு இருக்கும் அதெல்லாம் ரொம்ப மனசுல போட்டு உறுத்திக்காம ஏன்னா ராசி என்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா இது இவங்களால ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுருப்பாங்க அதனாலதான் இப்போ இப்படி நம்மளுக்கு வந்துருச்சோ நான் அன்னைக்கு அவனை எதிர்த்து பேசின அதனாலதான் என்ன இன்னைக்கு வேலையை விட்டுட்டு அனுப்பிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியாக ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க் போட்டுக்கிட்டே போவாங்க அந்த அளவுக்கு நீங்க யோசிக்கிறதுக்கு இங்க வேலையே கிடையாது வர வேண்டிய வருமானம் தடை இல்லாமல் வந்து சேரும் அதுல எந்த விதமான ஒரு குழப்பமும் வேண்டாம் வேலை இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா முயற்சி செய்யுங்க இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல உங்களுக்கு வேலை வாய்ப்புன்றது உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஏன்னா வேலை கொடுத்தாதான் இந்த மிதன ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான முடியும் இல்லாம இருந்தா டென்ஷன் இல்லாம இருப்பீங்க அதனால வேலையை கொடுத்து டார்சர் கொடுக்கறதுக்கு கிரகங்கள் எல்லா விதத்திலையும் ஒரு அமைப்பாக தான் செயல்படும் அதனால நீங்க ஒன்னும் கவலையப்பட வேண்டாம் வேலைன்றது உறுதியாக ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா மிக பலம் வாய்ந்த ஒரு செவ்வாய் தான் ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் அந்த சொத்தை வந்து ஸ்திரத்தன்மையோட வாங்கறதுக்கு உண்டான ஒரு பலத்தை கொடுக்க போகுது உங்களுக்கு ஒரு அழியா சொத்தை கொடுக்க போகுது மத்தவங்க எல்லாம் சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டா அந்த சொத்தை ஒரு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ வச்சுட்டு வித்துருவாங்க ஆனா அந்த மிதுன ராசி என்பர்கள் ஒரு ஒன்ஸ் நம்ம சொத்து வாங்கணும்னா அதை அழிக்கவே கூடாது அப்படின்ற ஒரு முடிவோட இருப்பாங்க அது உண்டான ஒரு சரியான நேரம்ன்றது இந்த ஆகஸ்ட் மாதம் தான் ஏன்னா நான்காம் இடத்துல அந்த செவ்வாய் நல்ல பலம் வாய்ந்து இருக்கிறதுனால இந்த நேரத்துல நீங்க சொத்து வாங்கறதுக்கு ஒரு பிரயத்தனம் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு முழுமையாக அது நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் அவர் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால அந்த தொழிலுக்குண்டான முயற்சிகள்ல நிறைய ஒரு முதலீடுன்றது இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் நிறைய மிதுனராசி ராசி கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக பெரிய ப்ராஜெக்ட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமாக ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக இல்ல வேற ஒரு ப்ராஜெக்ட் வெளிநாட்டு ப்ராஜெக்ட் சம்பந்தமாக பாத்தீங்கன்னா கோடி கணக்குல அதாவது உங்களுடைய ப்ராஜெக்டினுடைய மதிப்பே பாத்தீங்கன்னா குரோர்ஸ்ல தான் இருக்கும் அதுல ஒரு சின்ன தடை ஏற்பட்டு இருக்கு அதுல இருந்து வெளியில வர முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கு ஏன்னா உள்ள தலை விட்டாச்சு அதுக்கப்புறம் அதை வெளியில எடுக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்பி சில விஷயங்கள் மாதங்களாக என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம ஒரு குழப்ப சூழ்நிலையோட இருப்பீங்க இதெல்லாமே இந்த மாதத்துல நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம் அடுத்த கட்ட ஒரு முயற்சி செய்து அந்த முயற்சியில வெற்றி பெற்று அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு அந்த தொழில போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரிவினைகள் அப்படின்றது இந்த காலகட்டம் பெரிதளவு இருக்காது கொஞ்சம் ரெண்டு பேருக்கு உண்டான ஒரு புரிந்துணர்வு அப்படின்றது இருக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும் திருமணமே நடைபெறல அப்படின்றவங்களுக்குலாம் இந்த மாசம் எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் திடீர்னு ஒரு நல்ல ஒரு எளிமையான ஒரு பாசிட்டிவான ஒரு சேஞ்சஸை கொடுக்கும் அது எல்லாமே இவர்களுக்கு இந்த மிதனராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை இந்த ஆகஸ்ட் மாசம் கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களாக இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கணிச்சு சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய திசா புத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் தொழில் அமைக்கணும் அப்படின்னா அது என்ன மாதிரியாக தொழில் அமைக்கலாம் அப்படின்ற மாதிரியா பார்க்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்